கணபதியே போற்றி. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டான் மெய்துடங்காது புக்கொண்டு துப்பார் திருமேனிதும் விக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் விநாயகாய நமக. மகா கணபதியே நமோ நமக. ஓம் குலதெய்வாய நமகம். எனது 21 பன்றி 61 சேனைகளே, சோனையா முத்தையா முத்துக்கருப்பு அரியநாச்சி பெரியநாச்சி பாதாளம்மா ராக்கச்சி பட்ட தெய்வ சமய தெய்வ ஊர்காவலா பூர்ண பொற்கொடியாளே ஐயனே அழகுநாச்சி அம்மனே நரசிங்க பெருமாளே.
நரசிங்க பெருமாள் துணை, அருள்மிகு சோனையா முத்தியா சுவாமி துணை. அன்பார்ந்த இலுப்பகுளம் கிராம பெரியோர்களே மற்றும் எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இலுப்பகுளம் கிராமத்தில் அமர்ந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கும் அருள்மிகு சோனையா முத்தியா சுவாமி கும்பிடும் பக்த கோடிகளே, நமது சோனையா முத்தியா சுவாமி கோயிலில் வருகின்ற
பேருடன் காத்திடும் சோனையா, ஹரி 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 கோவிந்தா. உன்னை துணை நின்று பணிகின்றோம் தெய்வம் ஐயா, உன்னை துணை என்று பணிகின்றோம் தெய்வம் ஐயா. கோவிந்தா தெய்வம் ஐயா, தெய்வம் ஐயா, எங்கள் குல சோனையா. கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.
யாருன்னு போன் பண்ணி சாமி கும்பிடா அப்புறம் பண்ணுறான்னு சொல்லு.
இல்ல நீ தான் இருக்க பக்கத்துல
இருக்கேன். இல்லை நான் இப்போ எல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, யாருக்கு செஞ்சுட்டாங்க
எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. அவங்களாம் வந்து செஞ்சுட்டா
நானும் பயமாக பார்த்தீங்க, ரெண்டு பேரும் உட்காந்து
அங்கே ரெடியாக எல்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களாப்பா?
எல்லாம் ரெடியாக இருக்கு.
இன்னைக்கு
சச்சிதானந்த கோயிலுக்கு அவ்வளோ ஆர்வம்
போயிருக்கேன் பசங்க எங்கே
நல்லா இல்லாத நடந்து அப்படி உட்காந்து உட்காந்து
நம்மகிட்ட இருக்கானே கோமியா குடிச்சிருக்கீங்களா?
பிடிச்சிக்க மாட்டாங்க.
இங்கேயும் முடிச்சு வைக்கல.
கடையில் தான் வாங்கணும்.
கடையில விற்கிது.
பஞ்சகவ்யம் விற்கிது.
என்ன செய்யுது?
என்னப்பா நம்ம ஊர்ல எத்தனை மாடு வச்சுக்கிட்டு கோமியம் இல்லைன்றீங்க.
அது மாட்டு மூத்திரமா மனுஷ மூத்திரமான்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் கோமியம் வாங்கி
நல்லா பிடிச்சி வச்சுருவாங்க. இல்ல அதுக்கு தனியாவே பண்றாங்க அவங்க.
ஒரு லிட்டர் குடிச்சா 2 லிட்டர் தண்ணி ஊற்றி
அவ்வளோதான் அந்த வாடை தான்.
அதாவது அந்த மாட்டுல இருந்து உற்பத்தி ஆகிற 5 பொருளை அவங்க கலந்து வச்சுறாங்க. கலந்து ரெடி பண்ணி வச்சு
என்னாச்சு?
ஆமாம், அவ்வளோதாங்க மாதிரி.
என்னது
ஆள் வந்துட்டாலே எல்லாம் சரியா போகும்.
சரி சரி போச்சா? என்னாச்சு? ஏம்மா தெரியும் தனியாக என்னம்மா? ரைட் நல்லது. ஆமாம், அப்புறம் உங்களோட நீ சுத்தமாக இருக்க முடியாது. பாண்ட கழியத்தை கூட இருக்க முடியாது. சரி சரி
நீ கும்பிடுச்சாமி அப்போ
சாம்பிராணியை போடுதுப்பா.
சூடத்தை இன்னும் ரெண்டு சூடத்தை தண்ணி பட்டுருக்கு.
சூடத்தை வச்சு விடுங்க.
எப்படி இருக்காரு?
இருக்கு இருக்கு இருக்கு.
தூங்குறாங்க மகாராஜா, தூங்குறாங்க நல்லது. உங்க அவங்களுக்கு நல்லது, குடும்பத்துக்கு. அப்புறம் வீம்பி போய்க்கிறான். அப்புறம் அவன் ஏற்கனவே இந்த அப்படின்னு இருக்கான். அப்புறம் திருப்பி இருக்காரு.
சாமி காணிக்க.
ஏனே தேங்காய் வளத்தில் எடுத்து வச்சாச்சா? ஏன்னா அவங்க வந்து அவங்க முத்தையாவுக்கு போகிறவங்க, அதனால டக்குன்னு அவங்கள அனுப்பிச்சி விடணும். எந்த ஊருக்கு போறீங்க? பால் பாக்கெட் வாங்கிட்டு
அது
சரி, நாங்கள் இப்போ வரக்குள்ள நீ வந்துடு.
சூடம் வச்சுக்கோங்க. சூடம் அந்த அந்த
வீம்புக்கு சொன்ன மாதிரிப்பா அங்கே ரெண்டு இதை போட்டோன்னே அடே அப்பா நான் தான் அந்த ஒரு இதுக்கு பெருமைக்குறிக்கு
அங்கே போகும்போது எடுத்துக்கோ.
அந்த பெருமைக்கு தான் நான் சொல்லிட்டேன். நீ சொன்னதே கரெக்டாக சொல்லிட்டு நீ பாயிண்ட்டை பிடிச்சல பண்ண நீ நினைச்சதே கரெக்டு.
இல்லாட்டி எடுத்து வச்சுருவோம் உள்ள.
பெருமைக்காண்டி நமக்கெல்லாம் அப்படி அமையாது.
சூடம் இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கோ.
கஷ்டப்பட்டு வேற சண்டை போட்டுட்டு அதான் மல்லு கட்டி ஒன்றும் வேணாம்.
யார் போகிறதா?
தாமதை.
அடிங்க சொன்னீங்களா அவன்கிட்ட?
போடு, 7 பேரை கூட கும்பிடு. அதை பத்தி என்ன இருக்கு? என்ன ரெண்டு பேரும்
கும்பிடுங்க சாமி.
போங்க.
7 பேரை கும்பிடுங்க.
அவரை கூப்பிடு, பெரிய
சரி, கும்பிட்டு
கும்பிடுங்க, எல்லாரும் கும்பிடுங்க. சாமி கும்பிடுறதுனால என்ன இருக்கு?
அதனால ஒன்றும் இல்லை. வேணாம், 16 பையன்.
எடிட் பண்ணிட்டு.
ஏய் நீ வானே.
இல்லை, அவரு வேற, நாங்கெல்லாம் வேற ஆளு.
சரி சரி சரி.
எங்களுக்கு இல்லை, கொஞ்சம் இது கொஞ்சம் இதில் நிற்கிறேன், தூரத்தில் நிற்கிறேன்.
அதே ஒதுக்கி நிற்கிறான்.
சரி, அவ்வளோ
போதும், அவ்வளோ. சரியா போச்சு, 7 பேர் போதும்.
கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க.
சந்தனம் எடுத்து கொடுங்க. இந்த இருக்கு, இந்த
கை துரு துருன்னு உனக்கு.
எல்லாரும் கும்பிடுங்க.
நீங்கள் இந்த மாலையிலே போட்டு ரெடி பண்ணுங்க. நாங்கள் போயிட்டு வந்தோம் சாமி.
சாக்லேட்
எடுத்து கொடுங்க எல்லாத்துக்கும்.
எல்லாரும் வண்டி வச்சுருக்காங்க, வந்துடுவாங்க.
எல்லாமே ரைட்டு தான்.
இப்போ வராங்க வர்றேன். இப்போ எப்போ வராரு பெரியப்பா?
இங்க ஒன்னப்பா குங்குமத்தை கூடப்பா.
ஏ சந்தன குங்குமம்.
சந்தனம் வச்சா குங்குமம் வைக்கிறேன்.
எவ்வளோ நிறைய வாங்கியிருக்கேன்.
3 இடத்துக்கு ஊற்றிங்க.
இந்த வாரம் இந்த சாமி சாமி
மிட்டாய் எடுத்துக்கோ.
சட்டையில் பட்டுன்னு இல்லடா.
சாமி
ஆறுமோ அடிச்ச போனவங்களா இருக்கு.
அது ஆறுமோ, அது முதல்ல
சொன்னாப்புல அங்கே விளையாடுறதுக்கு கூப்பிட்டு போனேன். போன வருஷம் இது போனதுல கூப்பிட்டாங்க, இந்த வருஷம் கூப்பிடல. சொன்னேன்.
இப்ப நமக்கு வந்து அத்தை குளிக்கனா எவ்வளவு சம்பளம் கொடுத்தீங்க?
இது நான் கான்ட்ராக்டை பேசி
ஆ.
ஏன்டா
பேசி
எல்லாம் உங்க ஊர் தான்.
டீ முதல் கொண்டு அவங்க
அவங்க எல்லாம் டீ கூட அவங்க
நம்ம வீட்டுக்கு
அப்ப சேர்த்தேன், நம்ம டீ வாங்கி கொடுத்தோம்.
இதுக்கு
ஆறு பம்பு அந்த 600 700 தான் கொடுத்தேன் நான். இந்த ரோடுக்காரன்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க,
அப்படியே மரத்தை ஊனிட்டு அப்புறம் வந்துடுவோம்.
ஏய் வாயா, ஏய்
போயா போயா போயா.
கத்தி நீ தான் உடைக்கணும்.
சாமியார் மறந்துங்க. அந்த பிள்ளை செல்வி பந்தல் ரேடியோ
என்னன்னா
ஆ ஊண்டிட்டு
ஊண்டிப்பா, ஊண்டிட்டு வை. இங்கே உண்டு, அங்கேயே வையே.
இங்கே உண்டா, இங்கே உண்டா, இங்கே வை, இங்கே வை.
அப்ப எவனுக்கு உனக்கு எவனு வர மாட்டியா?
சோட மட்டும் எடுத்து
இந்த இங்கே இருக்குப்பா சூடா.
இருக்கா?
இது தனியாக இது
கட் பண்ணி
அது உனக்கு மூக்கு மரம் தான் ஒரு 10 30 பேர் நானும் மிரட்டி வச்சேன்.
சோடத்தை கட் பண்ணி
இறங்கிடா நீங்களான்னு பாக்குறேன். அப்புறம் ஏப்பா பொத்து வாடாப்பா வாப்பா அது
இந்த கும்பிட்டுக்கிட்டே இருக்கான், எங்கே இருக்கான், கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
வந்து ஏப்பா அது
ஆமாப்பா,
மருமையினது ஒண்ணு என்ன பண்றது என்னடா
என்ன இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ஏ காணிக்க வேணே,
எப்பா படிச்சா இருக்கா?
ஊட்டிட்டு உடச்சுமா பிடிங்க பாருங்க.
இருக்கு கூட நாங்கள் கேட்டு தான் வந்தோம்.
கேட்டுக்குங்க, ஊண்டலாமான்னு கேளுங்க.
ஆமாம் ஆமாம், பிடிங்க.
நேரம் சரி. ஆ வா வா,
இன்னொரு ஆள் பிடிங்க.
இன்னொரு ஆள் வாங்க, யாருனாலே.
இது நான் மைக்கத்துக்கு தான் பால் காய்ச்சி தானே போட்டேன்.
கிழக்கு திருப்பாத. அப்படி ஈசான பாதி வழியிலே விட
அப்படியே தள்ளி விடுங்க.
அவன் அந்த அந்த இது மாறி பிறந்தார கூட கொடைக்கு இருந்தார்ல, அவருடைய சித்தப்பா ஒன்று அடிச்சா நின்று
போ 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 போ.
அங்கே விட. சரி,
அப்புறம் நம்ம தானே பார்க்கலாம்.
தேங்காய் உடைய தண்ணி அப்படியே தூர்லேயே விடு. தேங்காய் விட. ஆ பந்தக்கார
பந்தக்காரங்க உடப்பாங்க இன்னைக்கு.
ஆமாம் சொன்னா அப்புறம் பந்தக்காரன்.
இல்லை, நீங்கள் உடையா. ஏய், நீ உடையானா? நீ தான் உடைக்கணும்.
இன்னைக்கு வந்து நீங்கள் தான்
நீ தான் உடைக்கணும்.
போதும், அப்புறம் நல்லா இருக்கும். மாப்பிள்ள அவங்க கோயிலுக்கு போகிறாங்க.
இரு இரு
இல்லை இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்தாங்க அருவா.
இரு இரு, உடச்சுக்கணும்.
தண்ணி பந்தக்காலில் விடு.
அதில் ஊற்றுனா திருப்பி விட்டுக்குருவோம்.
நல்லா சாத்து சாத்து விடுங்க.
அப்புறம் சாமி கும்பிட்டு அதையும் உடப்பா.
மாப்பிள்ள இதே உடைங்க மாப்பிள்ள.
ஆ சரி சரி, நீ ஓட நீ ஓட நீ ஓட.
சரி உட கிராமத்துல உடைக்க உட அண்ணியும் உட.
ஈரக்கை இல்லாமல் சூடுற பொருள் தீப்பெட்டி.
எப்படி அந்த அந்த கணக்கு
ஒரு அடிச்சு குடிக்கணும்.
சரி
என்னங்க இருக்கணும் சார்.
இருக்கட்டும்.
சூடு ஓகேவா? போதும். சரி
ம்.
அது தப்பா சூடாக இருக்கு.
குங்குமம் இல்லையா?
அது தப்பா இருக்கிறது அந்த பிளாஸ்டிக்.
சரி வாங்க.
கும்பிட்ண்ணே.
வாணே, நீங்க வாங்க.
வாங்க.
நீ வாணே ரவீன வாணே. நீங்க கும்பிடுங்க, நாங்க கும்பிட்டு சொல்றோம்.
உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்குமே எல்லாம் ஒண்ணுதான்.
ஏய் சூட எடுத்துடா டேய்.
இந்த அடுக்கு வரேன். இந்த இருக்கு.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா தம்பி வச்சிருக்கான்.
ஒன்று ஒன்று
என்ன யாரு விட்டா நம்ம இதுல?
ஒண்ணு
ஒன்று.
நீ கூப்பிட அடுத்து.
சுந்தர கும்பிடு.
கும்பிடு.
சூடத்தை கொண்டு வா ஏழை.
ரவினே வானே.
கும்பிடியா?
வானே.
நான் அடுத்து கூப்பிடுறேன், நீ கூப்பிடுங்க.
நீ கும்பிடு, நீ கும்பிடு. தம்பி இன்னொன்று வைடா. இந்த வரேன்.
நீ புலாவடி, நீ கும்பிடு.
எல்லாரும் கும்பிடுங்கப்பா.
கும்பிடு எல்லாம்.
ஹீரோலாம் தொட்டாது கும்பிடுங்க.
7:20 அங்கே போய் ஊட்டிடுவாங்க.
முடிச்சு அவ்வளோ சார்.
மூட்டை சொல்லுங்க.
ஏனே ஏனே, நீ எடுத்து எல்லாத்தையும் வச்சு வந்தவங்களுக்கு மரியாதை செஞ்சு விடு. எல்லாத்தையும் ஒரு கூடத்தை கொண்டு வா. தேங்காய் வளர்த்தா.
ஏழரையா டயம்? ஏழரைக்குள்ளையா? அவன் இருக்கான்ல. ஒருத்தர் இருந்தானே அப்புறம் நான் அவனுக்குள்ள கொண்டு சொல்ல வேண்டியதானே. மணி 7:20 ஆச்சுல.
ஆமாம்,
அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு விடு. அவங்க பாவம் கிளம்புறவங்க. நீ சாமியை கும்பிடு, சாமியை கும்பிட்டுங்க. எடுத்து வை.
பூசாரி பூசாரி.
அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே. ஒரே ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். வாங்க, 90 வாங்கலாம்.
ஒரு செகண்ட்.
மரியாதை வாங்கிட்டு போயிடலாம்.
செல்வா, அவர் பேசாம இருக்காருல்ல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எல்லாத்துக்கும் கொடுத்துருவான், எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
வீடியோ பார்த்தா தான் வரும்.
1K.
யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. முத்த முறை செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இல்ல மூத்தவங்க இளையவங்க இருக்குல்ல.
என்னப்பா?
சரி.
ஆக்ஷன்லாம்
நீ என்னையே தைக்காத ரொம்ப சத்தியமா அந்த லக்கத்து வரைக்கும் செப்பட்டு அடிச்சு. போமா, வேலை முடிஞ்சுச்சு.
ம்.